சிந்திப்போமாக. வானவரும் அறியாதது ஓர் கோலமே எனை ஆட்கொண்ட கூத்தனே, ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொல் காண்பதே. என்ன ஒரு அற்புதமான பாடல் வரிகள் பாருங்கள். மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே எனை ஆட்கொண்ட கூத்தனே, ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொல் காண்பதே என்பது அற்புதமான பாடல் வரிகளை இன்று இறைவன் நமக்கு தந்தருளியிருக்கின்றார். தற்பொழுது நாம் இந்த பாடலுக்குரிய பொருளை சிந்திப்போமாக. மேலை என்று சொன்னால் மேலான, உயர்வான என்று பொருளாகும். கோலமே என்றால் அலங்காரம், அழகு, வடிவம் என்ற பொருள். ஞாலம் என்றால் உலகம், விசும்பு என்றால் ஆகாயம் என்ற பொருளாகும். தற்பொழுது பாடலுக்குரிய பொருளை சிந்திப்போம். உயர்வான நிலை கொண்ட வானவர்கள் கூட அறியாதவனாயிருக்கும் பரம்பொருளான சிவபெருமான் வடிவம் கொண்டு என்னை வந்து ஆட்கொண்டு அருளினான். அதாவது என்ன சொல்றாரு பாருங்க, சுவாமிகள் வந்து இந்த பாடலுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை நமக்கு தருகிறார். உயர்வான நிலை கொண்ட வானவர்கள் கூட, உயர்ந்த நிலையில் இருக்கும் வானவர்கள் கூட அறியாதவனாயிருக்கும் பரம்பொருளான சிவபெருமான் வடிவம் கொண்டு வந்து என்னை ஆட்கொண்டு அருளினான். அப்படின்னா அதாவது உயர்வான நிலை கொண்ட வானவர்கள் கூட அறியாதவனாயிருக்கும் பரம்பொருளான சிவபெருமான் வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு வந்து என்னை ஆட்கொண்டு அருளினான். மாணிக்கவாசக சுவாமிகளுடைய எவ்வளோ பெரிய பேர் பெற்றிருக்கார் பார்த்தீங்களா? அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான காட்சி, இறைவன் வந்து எவ்வளோ ஒரு கருணை உள்ளம் கொண்டு மாணிக்கவாசக சுவாமிக்கு எப்படி ஒரு காட்சி அருளுகிறார் பாருங்க. உயர்வான நிலை கொண்ட வானவர்களும் கூட அறியாதவனாயிருக்கும் பரம்பொருளான சிவபெருமான் வடிவம் கொண்டு வந்து என்னை ஆட்கொண்டு அருளினான். நம்முடைய சுவாமிகள் ஆட்கொண்டு அருளான் என்று கூறுகிறார்.